தெரியுமா தம்பி ராமையா சார் வந்து இப்படிதான் அந்த மாதிரி தான் ஒரு கேரக்டர்.
தெரியுமே சார், தெரியுமே. பட் ஆனா நின்னு நம்ம பழக்கம் கிடையாது.
ரைட்.
சில ஸ்பான்டேனியஸா நெறைய விஷயங்கள் பாரு, நம்ம நம்ம சிரிச்சுட்டு தெரியாம சிரிச்சிருவோம்.
அப்படியே
நீ ஏன் புள்ள சிரிக்கிற அப்படின்னு. பட் அது ரொம்ப நல்ல எனக்கு என்னன்னா அப்ப அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் மூவி பயம் இருந்தது. அவங்களோட எனர்ஜி லெவல் இப்படி இருக்கும். அப்ப கூட நிக்கிறேன்னா அட்லீஸ்ட் இவ்வளவாவது இல்ல.
டெஃபினெட்லி, டெஃபினெட்லி மேட்ச் பண்ணணும் அட்லீஸ்ட்டா.
ஆமா. அது ரொம்ப பயமா இருந்தது.
ஓகே.
அப்புறம் கிருஷ்ணா சார் சொன்னாரு, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஸ்பான்டேனியஸா வந்து பாருங்க. குடுத்த டயலாக் டேய் இப்படி சொன்னா நான் என்னடா பண்றது அப்படின்னு இருக்கும்ல.
<laughs>
இந்த இது நான் ஒவ்வொரு தடவை பண்ணும்போது இப்போ ஒரு ஷாட் ஒரு 3 தடவை போச்சுன்னா 3 தடவையும் வித்தியாசமா ஏதாவது புதுசா இது பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே, ஓகே.
இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம சில டைம்ல ஓ நல்லா இருக்கு. பட் என்ன இதுக்கு என்ன நான் சொல்லணும் அப்படின்னு இருப்பேன். அந்த மாதிரி போச்சு.
ஏன் நீங்க ரிஹர்சல் வந்து பாக்க நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த மாரி. ரிஹர்சல்ல ஒரு மாரி பேசிட்டு இருப்பாரு. டேக் அங்க போனோம்னா மனுஷன் வேற மாரி மாறி எங்கள கூட.
பயங்கரமா அந்த ரிஹர்சல்ல என்னது நீ சொல்ற ஓகே இல்லம்மா ஓகே சார்.
<laughs>
அங்க போய் பார்த்தா இதெல்லாம் சொல்லவே இல்லையா அப்படின்னு இருக்கும்.
<laughs>